என்னது? நல்லா சாப்பிட்டீங்களா? ஏன் ரொம்ப இழைச்சு போயிட்டீங்களே? இல்ல ரொம்ப இழைச்சு போயிருக்கிறீங்களே, என்னாச்சு? எது சாப்பிடுறீங்களா இல்லையா? எது விரதம் இருக்கிறீங்களா?
அது
இல்ல எது மனசுல எது கஷ்டம் இருக்கா, கவலை இருக்கா? சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
பாத்தீங்களா, அக்கறை உள்ள ஆளுகளுக்கு தான் இங்க இருக்க குறிப்பா இந்த இல்ல
இல்ல என்ன கஷ்டமா இருந்தாலும் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
நீங்க தீர்த்து வைக்கிறீங்களா?
நான் தீர்த்து வைக்கிறேமா?
இல்ல எவ்வளோ அக்கறை உள்ள ஆளு.
அப்படியா? என்னைய பார்த்து மொத மொதன்னு இழைச்சி போயிருக்கேன்னு சொன்ன ஒரே மனுஷன் நீந்தாயா.
இல்ல நான் பார்த்த விட ரொம்ப இழைச்சு போயிருக்கிறீங்க.
என்னைய பத்தி அக்கறைப்படுற ஒரு ஆள். ஏ பயங்கர எல்லாம் நீந்தாயா.
நான் மட்டும் தான் அக்கறைப்படுவேன், நான் மட்டும் தான் அக்கறைப்படுவேன்.
சும்மா
உங்களவே நான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
வாழ்ந்தா நான் உங்க கூட மட்டும்தான். வாழ்ந்தா நான் உங்க கூட மட்டும்தான் வாழணும்.
நானும் உங்க கூட தான் வாழணும்னு நினைச்சிருக்கிறேன். என்ன சொல்றீங்க?
ஐயோ என்ன பண்றது காலங்கள். ஏ பயாங்கிடு. ஆமா,
அந்த பொண்ணு வந்திருக்காங்க,
சும்மா கொசு மாதிரி.
எங்கேயுமே போகாதீங்க, என் கூடவே வந்துருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுத்துறேன்.
ஆஹா
என் கூடவே வந்துட்டு உங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.
தம்பி
நாடக அமைப்பாளர் அவரை அனுப்பிச்சு விட்டுருவோமா?
தம்பி,
வேடுவரே
ஐயா வாங்க, வணக்கம். நீங்களும் வந்திருக்கிறீங்களா?
நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்தது உனக்கு இப்பதான் தெரியுதா?
இல்ல ஐயா, நீங்க வந்து நான் கவனிக்கல.
இல்ல நீங்க எப்போ வந்தீங்க?
நான் தான் இருக்கேன்ல.
இல்லை ஏன் வந்தீங்கன்னு கூட கேளு.
ஐயோ நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, வேற யாருமே என் கண்ணுக்கு தெரியல. ஆனா எங்க ஒரு சத்தம் மட்டும் வருகிறது.
அது எனக்கு சும்மா டம்மி பீஸ். நீங்க வாங்க.
டம்மி பீஸா?
ஆமா,
ஒன்னும் பிரச்சனை இல்ல. இனிமே யார் என்ன சொல்றீங்க?
நாளைக்கு நம்ம தான் போறோம். ஆமா.
அப்படின்னா இன்னைக்கு என் கூடவே வந்துறீங்க. என்னங்க பேசிட்டு இருக்கணுமா இல்லையாங்க?
ஏரியா நீ வேற கால் வரையும் மீச வச்சிருந்தா பெரிய.
ஏங்க சிவ பூஜையில கரடி வந்து நுழைஞ்ச மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல.
நாங்க பேசிட்டு இருக்கோமா இல்லையா? எதுக்குங்க குறுக்க வந்து கெடுக்குறீங்க?
பொறுமை தானே முக்கியம் மனிதனுக்கு.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் செமையா இருக்கு.
உங்களுக்கு இந்த புடவை ரொம்ப அழகா இருக்குது. நான் வேணா உங்களுக்கு அது நல்லாவே இல்லைங்க.
இந்த வேட்டி கூட நல்லா இல்ல பாருங்களேன்.
உங்களுக்காக காஞ்சிபுரத்துல போய் ஒரு அழகான பட்டு புடவை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னங்க பட்டு புடவை தான் ஏன் பக்கம் சைடு பார்த்து அங்க சாயிறீங்க?
இந்த மூதேவியை கட்டி இதுதான் உங்களை தான் நான் பட்டு போடவேன்னா உங்களோட
போச்சு வா.
அதனாலதான் என் கூட வந்துருங்க. உங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டு பட்டு புடவையா வாங்கி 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 அடுக்கிறேன்.
பட்டு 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 புடவையா
தம்பி
அந்த பையன் ரொம்ப நேரமா என்னமோ கேட்டுட்டு இருக்காப்ல.
தம்பி,
ஆடா சும்மா இருக்க.
ஐயா வாங்க, வணக்கம். என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
ஆனா வீட்டு வாசல்ல நிக்கிறது தம்பி அம்மான்
அதை நான் கேட்கணும்.
நீங்க தான் கேட்கவே இல்லையே, நாங்க பேசிட்டு இருக்கிறது.
நீ என்னைய பார்க்கவே இல்லையே.
இருக்கல்ல,
நீ இருக்கிற அதாம்மா எனக்கு பெரும் பிரச்சனையா இருக்குது.
போச்சு.
அவர் பாரு வம்பிழுக்கிறாரு. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
வளர்த்த நாய்
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நான் தான் இருக்கல்ல.
நீ இரு,
நான் வேணா இருக்கவா?
காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தேன் கூட்டிட்டு போன மாதிரி.
நானும் இருக்கவா?
நீ அங்கிட்டு போ.
ஐயா அந்த அம்மா எதை கேட்கறாங்க, நானும் கொஞ்ச நேரம் இருக்கிறேன்.
நான் ஒரு இருக்கு இருக்குன்னா அப்புறம் அதோட நீ இருக்கவே முடியாமல் போயிடும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க ஒரு இருக்கு இருக்கு இந்தாங்க.
இல்ல அந்த அம்மாவுக்கு என் மேலதான் ஒரு நோக்கம்.
நீங்க அதை மட்டும் ஹலோ, நீங்க அதை மட்டும் சொல்லாதீங்க. நான் ஒரு இருக்கு இருக்குவேன்னு.
உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் அவட்ட பேசு.
என்ன விஷயம்? என்ன விஷயங்க?
ஒரு மாதிரியை பார்த்துருப்பாளே,
ஐயோ என்னை பார்த்தோன்னு கண் அடிக்கிறாங்க, என்னை காதல் பண்றேன்னு சொல்றாங்க, என்னத்தான் கரம் பிடிப்பேன்னு வேற சொல்றாங்க.
என்ன
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
இதே மாதிரி தான் வர்றாள்கிட்டெல்லாம் சொல்லுவா.
என்னது?
என்ன என்ன சொல்றீங்க
உன்னைய பார்த்தேன், ஆம்பளை
ஆமாங்க,
30 வருஷமா என்கிட்ட அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
30 வருஷமாவா உங்ககிட்டயா?
அண்ணா?
ஏங்க
எங்க பார்த்து அப்படி தெரியலங்க, ரொம்ப அழகா இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க.
மனநோயாளி.
மனநோயாளியா?
இங்கே சிரிக்கும், அந்த பக்கம் வான் கொடுப்பு குறவளே கடிச்சு விடுவா.
யாரு?
15 பேர் பின்னாடி கட்டு போட்டு படுத்திருக்கான் போய் பாரு.
சங்க கடிச்சிருவாங்களா? என்ன சொல்றீங்க?
நீ சங்க கடிச்சுன்னா பிரச்சனை இல்லை,
சரி.
சங்கத்தில் கட்சி அத்தை
அவ சங்க கடிச்சுன்னா தான் பிரச்சனை.
இல்லைங்க, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைங்க. இந்த அம்மா பார்த்தா கொஞ்சம்.
பழகிக்க. நீ என்ன சஷ்டி விரதம் இருந்து மயத்தை கொடுங்க, சங்க கடிக்க தெரியல, அப்புறம் நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? ஏங்க எனக்கு அடிக்க தெரியாதுங்க, அந்த அம்மா கடிச்சு போன்னு சொல்றீங்களே, எனக்கு பயமாலாம் இருக்குது.
அப்புறம் அப்புறம் அது தெரியலன்னா இன்னும் 100 வருஷத்துக்கு நீ விரதம் இருந்தாலும் புண்ணியம் இல்லை.
இல்ல, நான் நம்ப மாட்டேன், நீங்க பொய் சொல்றீங்க. இந்த பொண்ணை நான் ஏமாத்தி கூட்டிட்டு போயிடுவேன் நினைச்சு.
வா சொல்லித்தரேன் சங்கை
சரிங்க ஐயா, உங்ககிட்ட
இங்க கொடுங்க.
கடிப்பது எப்படி.
சரி.
இதை எப்படி வாய்க்குள்ள சொல்லுவதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல, எல்லாமே உங்ககிட்ட இருந்து ஒரு சில விஷயங்கள் கத்துக்கிட்டு இருக்கேனா இல்லையா?
நீ வாயா.
இந்தம்மா,
இல்ல வா.
சின்ன பையன் சொல்லு,
ஏமா என்னைய வான்னு சொல்லி கூப்பிட்டு அவரையும் வான்னு சொல்லி கூப்பிடுறீங்களே,
இல்ல நீ கெடுக்காத. ஐயோ, நான் உங்க மேலதான் பிரியமா இருக்கேன்.
ஏன் மேல தானே பிரியமா இருக்கிறீங்க?
வாங்க போயாங்கிட்டு.
நல்லா பார்த்துக்க.
என்ன லூசுன்னு இருந்தாலும் சொல்லுவாரு, அதை நம்பாதீங்க.
அப்படியா?
பொறாமையில பேசுறாரு.
அப்படிதாம்மா சொன்னாரு.
அந்த ஆள் பொறாமை வயித்தெரிச்சல்.
அப்பனா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா அவருக்கு பிடிக்கல.
இந்த காட்டை எழுதி வைக்கலன்னு வயித்தெரிச்சல திரியிறாப்புல.
உங்க வாத்தியாரை கூப்பிடவா?
நன்றி, வணக்கம். யாருங்க இந்த பெண்குட்டி? யார் இந்த பெண்குட்டி?
நான் வாழ்ந்தா உங்க கூட தான் வாழ்வேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா.
வளர்த்த குற மான்களே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே.
என்னம்மா வளர்த்த நாயை பார்த்தீங்களாவா?
ஐயோ அது இல்லைங்க, வளர்த்த மான்களே ஒரு மான் வர கண்டிரோ நீங்களே.
வள தப்பிய குறமான்களே ஒரு மாணவ கன்று நீங்களே.
இந்த பாட்டை இன்னைக்கு தான் நீ பாடி நான் கேட்கிறேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? கேட்டது இல்லையா?
வளர்ப்பிய குறமான்களே ஒரு மாணவ கன்று நீங்களே.
வளர்த்தப்பிய குற மான்களே ஒரு மான் வர கண்டிரோம் நீங்களே.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
ஹலோ ஹலோ ஹலோ, அவர் தான் தேடி வந்தார் மாப்பிள்ளை சிங்கவா.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், ஐயான போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் வாங்க மச்சான் வாங்க மச்சான்.
வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான், வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி
ஏய், அந்த ஆள் யாருன்னே தெரியாது. வாங்க மச்சானா? வாயிலே ஒன்று வச்சா
நான் தான் இருக்கேன்ல.
நீ இருக்கிறது சந்தேகம்தான்.
ஏங்க அப்படியே சொல்றீங்க?
அவன் நான் இருக்கல இருக்கலன்னு சொல்ல சொல்ல
இல்லைங்க, எல்லாருமே இருக்கிறீங்க, நானும் உங்க கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே இருக்கிறாங்க, நம்மளும் இருக்க முடியலையேன்னு வேதனைப்படுறியா?
இப்படி சொல்ல வரலங்க, உங்க கூட நானும் துணையாகவே இருக்கணும்னு நினைச்சுக்கிறேன்.
காப்பா கட்டிக்கிட்டு அந்த வேலையை செய்யக்கூடாது.
ஐயோ முருகா,
உன்னை அப்படியே தொங்க விட்டுருவேன் அதுல.
இந்தாங்க,
என்னங்க அங்க போனாலும் ஆ சத்தம் வருது, இங்க போனாலும் ஆ சத்தம் வருது.
நீங்க என்ன தொங்க விடுறீங்க?
அந்த சத்தம் வருமா? ரொம்ப இனிமையா இருக்குதுங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
சத்தம் வருமா?
நீங்க ரொம்ப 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 அழகா இருக்கிறீங்க.
ஏய், எதுல சத்தம் வருமானு கேட்கறீங்க?
இல்ல ஏதோ சத்தம் வந்துச்சு, அந்த சத்தம் ரொம்ப இனிமையா இருக்குதேன்னு கேட்டேன்.
உனக்கு அது மாதிரி விஷயமே தெரியாது. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஐயோ இது தொண்டையாது, என்ன ஒரு குரல் வளம்.
தொண்டையா இது?
ஆமாங்க, கேட்கறதுக்கு எவ்வளவு ரம்மியமா இருக்குது தெரியுமா? இனிமையா இருக்குது. காதுல தேன் வாய்ந்து வாய்.
ரெண்டு பேரும் ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாங்க உன்னால.
வேண்டாம் ஐயா.
வாயை திறக்காத. இந்த குரல் உனக்கு அவ்வளவு இனிமையா இருக்கு.
என்னங்க நீங்க சொன்ன உடனே அப்படியே பேசாம நிக்கிறாங்க.
ஏங்க
முதல்ல செகுட்டு மிஷின் வைக்கணும்.
இல்லை,
சரி
அரவிந்தில் கொண்டு போய் உன் கண்ணை காட்டணும்.
ஐயோ அதுதான் தப்பு.
ஏங்க நல்லா தாங்க இருக்குது, இறைவனோட அருளால நல்லா தான் இருக்கிறேன்.
அது மனநோயாளின்னு சொல்றேன், திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணா இங்க பாருங்க, பக்கத்துல வந்து உரசுறாங்கங்க.
அப்படித்தான் வரும் முறை கடிச்சு போடும்டான்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்க.
கடிச்சு விடுமா?
ஏங்க நான் தான் இருக்கேன்ல.
ஏங்க பல்ல பார்த்தா பயமா இருக்குதுங்க, கடிக்கிற மாதிரி தாங்க இருக்குது.
சரி, நீ
சரிங்க,
நான் என்ன
என்ன வேலையா வந்த?
நான் அதாவது ஒரு நல்ல வேலையா வந்தேன். நல்ல வேலையா வரக்கூடிய நிலையில இந்த பொண்ணை பார்த்த உடனே மதி மயங்கி நிக்கிறேன். அண்ணா வந்த வேலை என்ன வேலைக்கு நான் வந்தேன்?
சேலையை பார்த்தால் வேலையை கெட்டுவிடும் என்று தெரியாதா உனக்கு? மூளை இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
மூளை இருக்கிறது ஒரு மூலையில இருந்தா
ஏய், நீ இன்னைக்கு யமதர்மன் இல்ல,
என்ன சேலையை பார்த்தா
பேசிட்டு இருக்கிறேன்.
மண்டைய பொழந்து புரு. நீ யமதர்மன் இல்ல இன்னைக்கு.
என்ன டீயா
மான்குட்டி ஏங்க அது இல்லைங்க, எங்க இருக்குதுங்க?
ஏய்,
இங்க இருக்கா ரவுண்டு கூட.
அதான் அங்கிட்டு வதிஞ்சிருச்சு.
ஏங்க
உங்களை எனக்கு ரொம்ப
ஒரு லூசை சமாளிக்கிறதே கஷ்டம், சுத்தி அப்படியா?
உங்களுடைய தங்கையை பார்க்க வேண்டும், அழைத்து வருகிறீர்களா?
இந்த என் கையை பார்த்துட்டு போ.
கையில் இல்லைங்க, உங்களுடைய தங்கச்சி அழைத்து வருகிறீர்களா?
இது பேசுறதோடு சரி, அது தடவுறதோடு சரி, இந்த பிரச்சனை இல்லை. நீ ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சு. உன் வாத்தியார் அப்படி தான்.
நன்றி, வணக்கம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்,
இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது உனக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாது. குன்றத்துல குமரனுக்கு கொண்டாட்டம், நீ கொண்டாடுறா, நீ கொண்டாடுறா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு
ஐயோ சேர்ந்துருச்சே.
வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வைர பவழ முத்து தவள தெய்வானை, தங்க வைர பவழ முத்து தவள தெய்வானை, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருகப்பெருமானை, வாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை.
தங்கம் வாங்கி கொண்டார், வாங்கி கொண்டார் முருகப்பெருமானை
அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
கொண்டாட்டா.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
வண்டி கொடசாய பார்த்துச்சு நேரம்.
உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், அரகர பாடுங்கள் அரோகரா பாடுங்கள், அரோகரா பாடுங்கள் அரோகரா. வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா.
ஒரு சீப்பு வாழைப்பழம் தின்னா அப்புறம் இப்படி ஆடத்தான்
ஏன் ரூமுக்குள்ள தள்ளிட்டு போறாருங்கிட்டு?
தள்ளிட்டு போய் என்ன
நான் தான் இருக்கல்ல,
அண்ணா அழைத்த காரணம் என்னவோ?
அம்மா இந்தாரு அங்கே ஒன்று வந்திருக்காரு புது லூசு. இது பழைய லூசு, அது புது லூசு.
ஏங்க அப்ப நம்ம சங்கத்துல நம்பர் இன்னொன்று சேர்ந்துருக்கு.
எந்த குறுப்பே அப்படித்தானே.
நான் தான் இருக்கேன்.
முதல்ல இதை கொண்டு சங்கிலியில் கட்டி போடுறேன்.
ஏங்க இருக்கல்ல இருக்கல,
அந்த பையனுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டான்.
எதற்காக அழைத்தீர்கள்?
மான் தேடி வந்தாராம்.
மானவுள்ள ஒரு மண்ணாங்கட்டி.
அப்படி படக்கன்னு எடுத்தம்
வாங்க நம்ம எங்கிட்டு போவோமா?
ஏ ரவுண்டு கொண்டேன் வா, ரொம்ப முக்கியம்.
ரோசா வைக்க மறந்துட்டேன்.
இப்ப நான் இந்த பையனுக்கு பதிலை சொல்லிட்டு வா.
இடிஞ்சு
ஆ
நான் உங்க அத்தாச்சி கூட்டு போய்
கூட்டி கொண்டு போய்
நான் தான் இருக்கேன்ல.
நீ இருப்ப, அவர் இருக்கணும்ல.
உள்ள வரந்த
உன் முகர கட்டையாட்ட புள்ள வைத்தாலும் அப்படித்தான் இருக்கும். நான் உடனடியாக போய் உனக்கு மருமகள் வேண்டுமா மருமகன் வேண்டுமா?
விளங்குமா?
என்ன பண்ற?
ஸ்டொமக் அப்செட் ஆகி வாமிட் வந்துருச்சு.
வாமிட்டா வருதா?
அவெல்லாம் வாமிட் பண்ணணும்.
போயா எடுத்து குடியா போயா.
இல்ல எனக்கு வந்து என்ன குழந்தை வேணும்னு நீங்க கேட்கவே இல்லையே.
அதெல்லாம் பிறந்தாதானம்மா, நீ போயா பாரு.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
2 ஆம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளை.
ரெட்டா ட்வின்ஸ் ரெண்டு.
ஆ.
கவலைப்படாதீங்க.
எதா இருந்தாலும் ரெண்டு ரெண்டா தான்.